Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளாம் திருத்தணி முருகரை தான் பார்க்க போகிறோம். மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எப்படியாவது போய் முருகரை பார்த்துட்டு வந்துடுவோம். அது மந்த்து ஸ்டார்டிங்கோ எண்டிங்கோ ஏதோ ஒன்று. பசங்க ரெண்டு பேரும் கூட்டத்துக்கெலாம் அவ்வளோ வரமாட்டாங்க. அதனால் நானும் ஹஸ்பண்டும் டூ வீலர்லேயே ட்ராவல் பண்ணி போயிடுவோம். டோட்டலாக 80 80 160 கிலோமீட்டர்ஸு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ட்ரைவ் பண்ணிட்டு வருவோம். போகிற வழியில் லஞ்சு ஸ்நாக்ஸ் எல்லாம் எதுவும் அந்த அளவுக்கு கிடைக்காது. அதனால் லஞ்ச் பேக் பண்ணி கொண்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு 10 மினிட்ஸ் வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு லஞ்ச் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். அப்படி எங்கே சாப்பிட்றதுன்னு சொல்லி தேடிட்டு இருக்கும் போது தான் லாஸ்ட் டைம் நாங்கள் இந்த முருகர் கோயிலை பார்த்தோம். லாஸ்ட் டைம் வந்து கோயில் வந்து அடைச்சிருந்துச்சு. நல்லா அழகான சுற்றிலும் வயல்வெளிக்கு நடுவில் ஒரு அமைதியான ஒரு கிராமத்தில் இருக்குது இந்த முருகர் கோயில். லாஸ்ட் டைம் போகும்போது சாமி பார்க்க முடியல. சரி இந்த வாட்டி லஞ்சு சாப்பிடலான்னு சொல்லி பார்க்கும்போது முருகர் இந்த அளவுக்கு அழகாக சந்தன காப்பெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அவரோட அழகை பார்த்தோன்னே அந்த இடத்த விட்டு நவுறவே மனசு வரல. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பி மைண்டடோட இந்த கோயிலை விட்டு கிளம்புனோம். இது வந்து கிராமத்தில் இருக்க கோயில் அப்படின்றதுனால மூலவர் வரைக்கும் நம்ம உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. ரொம்ப பக்கத்தில் அவரை நின்று பார்த்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கோயிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் தான் திருத்தணி ரீச் ஆனோம். திருத்தணி வந்து நாங்கள் ரெகுலராகவே வரது தான். லாஸ்ட் டைம் போகும்போது ஃப்ரைடே டக்குன்னு பிளான் பண்ணி போயிருந்தோம். கோயில் வந்து அவ்வளோ காலியாக சாமி தரிசனம் நல்லா பார்த்தோம். சரி இந்த வாட்டியும் அதே டைம் மெயின்டைன் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அதே ஃப்ரைடேயில் தான் கிளம்புனோம். ஒரு 4 o'clock அங்கே ரீச் ஆகிற மாதிரி போயிட்டோம். லாஸ்ட் டைம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் கோயில் ரொம்ப காலியாக இருந்தது. சாமியை வந்து ஒரு 2-3 வாட்டி நின்று பார்த்துட்டு வந்தோம். ஆனால் இந்த வருஷம் நியூ இயர் அன்னைக்கு முருகரை பார்க்கலான்னு சொல்லி போய் ஒரு 3 hours to 4 hours வரைக்கும் நாங்கள் 100 ருபீஸ் க்யூலேயே வெயிட் பண்ணி நின்னோம். அதோட என் சின்ன பையன் பயந்தது தான் திருத்தணின்னு கூப்பிட்டா வரதே கிடையாது. ஏன் வந்து நியூ இயர் அன்னைக்கு அப்படி கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணி கோயிலில் ஒரு சிறப்பு இருக்குது. திருத்தணி கோயிலோட படிக்கட்டு வந்து 365 படிக்கட்டு. அந்த 365 படிக்கட்டும் 365 நாட்களை குறிக்குது. அதனால் நியூ இயர் அன்னைக்கு கண்டிப்பாக கூட்டமாக தான் இருக்கும். பக்தர்கள் எல்லாமே அந்த படிக்கட்டுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு ஒரு படிக்கட்டுக்கும் கற்பூரம் ஏற்றிக்கிட்டே மேலே ஏறி போனாங்க. நாங்கள் எப்பயுமே படிக்கட்டு பக்கம் போக மாட்டோம். ஆனால் நியூ இயர் அன்னைக்கு அந்த 365 படிக்கட்டையும் ஏறி போகணும்னு சொல்லி அந்த பக்கம் போய் அதுக்கப்புறம் க்யூவில் நல்லா மாட்டியாச்சு. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் வண்டியில் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கும்போது ஒரு 3 அடியில் ஒரு வேல் கீழே இருந்துச்சுன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாங்க. அது அநேகமாக காரில் இருந்து விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி கீழே இருந்ததேன்னு கொண்டு வந்தாங்க. நான் அப்போவே சொன்னேன், சின்ன வேல் தான் வீட்டில் வைக்கணும், பெரிய வேல் வைக்கக்கூடாது அப்படின்னு. சரி இப்போதைக்கு வை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வைக்க சொல்லியிருந்தாங்க. அந்த வேல் வீட்டில் இருந்தது கொஞ்சம் பயமாகவே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர்கிட்ட ஒருத்தவங்கள்ட்ட கேட்டோம். அவங்க வந்து வேல் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதை வீட்டில் வச்சுக்கக்கூடாது, அப்படி வச்சா நீங்கள் அதுக்காக வழிபாடெல்லாம் கரெக்டாக பண்ணணும், அதனால் கோயில் உண்டியில் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து சாமிக்கு ஏதாவது செய்யறதுக்கு அதை உருக்கி யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொன்னார். சரி நம்ம தான் மாதம் மாதம் திருத்தணி போகிறோமே, அப்போ கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துடலான்னு சொல்லி அந்த வேலை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கி முக்கியமாகவே திருத்தணி கிளம்புனது. லாஸ்ட் டைம் வெள்ளிக்கிழமை போகும்போது எப்படி காலியாக இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த டைமும். சாமியை நல்லா 2 வாட்டிக்கு நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
நாங்கள் எப்பயுமே திருத்தணி போகிறதுக்கு முன்னாடி நாள் கோயம்பேட்டில் போய் பூ வாங்கிட்டு உற்சவருக்கு 3 மாலை கட்டி கொண்டு போவோம். அதை மாதிரி இந்த வாட்டி வள்ளி தெய்வான முருகர் 3 பேருக்குமே கொண்டு போயிருந்தோம். மூலவருக்கு மாலை கொடுக்கணும் அப்படின்னா மார்னிங்கில் அபிஷேகம் முன்னாடியே ஈவினிங் அபிஷேகம் முன்னாடி கொடுத்தா சாத்துவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டவுடனே ஹஸ்பண்ட்க்கு அது மேலேயும் ஆசை வந்துருச்சு. அடுத்த வாட்டி மூலவருக்கு மாலை கட்டி அந்த டைமுக்கு கரெக்டாக போகணும் அப்படின்னு சொல்லி இப்பயே பிளான் பண்ணிட்டாங்க. இதில் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எல்லாம் லாஸ்ட் டைம் எடுத்ததையும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்து கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பும் போது ஒரு 6 o'clock பக்கம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு ரீச் பண்ணும்போது டைம் 8:30. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் ஹாப்பி ஃபேமிலி vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம். அது வரைக்கும் see you.